வணக்கம், நான் Mahendran. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அந்த டீட்டெயிலை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரரூவா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஆனுவல் இன்க்ரிமெண்ட்டாக வருஷம் வருஷம் ஒரு ஐநூறுரூவா இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. அதாவது ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. பன்னெண்டு பர்சன்ட் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரிட்டர்ன் மியூச்சுவல் ஃபண்டில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா மொத்தமாக நீங்கள் முதலீடு பண்ணது இருபத்தி நாலு லட்சம் இருக்கும். வெல்த்து கெயின் ஆகிருக்கிறது எழுபத்தாறு லட்சம். மொத்தமாக உங்கள் கையில் இருபத்தஞ்சாவது வருஷம் எண்டில் ஒரு கோடி ரூபா நமக்கு கிடைக்கும். இப்படி தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும். லாங் டேர்முக்கு நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல தான் பெனிஃபிட் இருக்குது. இதோட இன்னொரு மேஜிக்கை பாருங்கள். இது இருபத்தஞ்சி வருஷம் அப்படிங்கிறத அப்படியே நீங்கள் முப்பது வருஷமாக மாற்றுறீங்க அப்படின்னா ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் கிடைக்கும். ஒரு அடுத்த அஞ்சு வருஷத்தில் அந்த அமௌண்ட் வந்து டபுள் ஆகும். இதுதான் காம்பவுண்டிங் எஃபெக்ட், காம்பவுண்டிங்கோட பெனிஃபிட்டு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான பெனிஃபிட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். உங்களுக்கு இந்த அஞ்சு வருஷத்தில் பாருங்கள், இருபத்தஞ்சி வருஷம், அதே அடுத்த அஞ்சு வருஷத்தில் முப்பதாவது வருஷம் எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்கள். இதுதான் கா காம்பவுண்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்டோட பெனிஃபிட். இதுக்கு வந்து முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும், லாங் டேர்முக்கு விட்டு வைக்கணும், கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதனால் டிலே பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையான சப்போர்ட் நான் உங்களுக்கு பண்ணுறேன். அதாவது அக்கௌண்ட் ஓப்பனிங் சப்போர்ட் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். மியூச்சுவல் ஃபண்டில் எப்படி பண்ணணும், எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா சப்போர்ட்டும் நான் பண்ணுறேன். நான் ஏஎம்எஃப்ஐயில் ரிஜிஸ்டர் பண்ண ஏஆர்என் ஹோல்டர், அதாவது mutual fund distributor, A R N number வந்து three two nine six double five. நீங்கள் நம்பிக்கையாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். சரிங்களா? இந்த ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படின்ட்டு நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். இந்த மாதிரி ஃபண்டை பாருங்கள். ஹெச்டிஎஃப்சி ஈக்விட்டி ரிலேட்டடான ஃபண்டு. இது வந்து ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. இதில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான ரிட்டர்ன் தான் இருக்கும். ஆல் டைமில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் பீரியடில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஒன்று, அதாவது இந்த ஃபண்டு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும். சரிங்களா? இப்போது ரெண்டாயிரத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நம்ம ஒரு பத்தொம்போது வருஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட கிட்டத்தட்ட நீங்கள் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அது கண்டிப்பாக பத்தொம்போது வகுத்தல் சாரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு வகுத்தல் பத்தொம்போது போட்டு பாருங்கள், ரிட்டர்ன் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? எந்த ஃபண்டில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத, உங்கள் பிளான் என்ன அப்படிங்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஃபண்டு கரெக்டாக இருக்கும், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் சப்போர்ட் அண்ட் சர்வீஸ் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். Thank you.